Hi guys, welcome to my mini episode of my life. இந்த மாதிரி விசேஷ நாள் வரும்போது தான் ஒரே கலகலப்பாக இருக்குது. அதே மாதிரி விநாயகர் சதுர்த்தி எப்பயுமே ரொம்ப ஜாலியாக இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். பிள்ளையார் வாங்கிட்டு வர்றது, கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிட்றது, அது இதுன்ட்டு ஒரே ஹாப்பியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ காலையில் எழுந்து எல்லா வேலையும் செஞ்சு கரெக்டாக 1:30 மணிக்கு தான் எங்களால் படைக்க முடிஞ்சுது. படைச்சி முடித்த உடனே சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் சாப்பிட்றதுக்கு என்னென்ன டிஷ்ஷெல்லாம் செஞ்சு வச்சுருக்கோங்கன்னா, கொழுக்கட்டை, பிடி கொழுக்கட்டை, தீனி கொழுக்கட்டைன்ட்டு எல்லாமே செஞ்சோம். டயட்டெல்லாம் கம்ப்ளீட்டாக மறந்துட்டேன். ஏரியாஸ் குட்டீஸ்லாம் சேர்ந்து காசு கலெக்ட் பண்ணி பிள்ளையாரை வாங்கி வச்சுட்டானுங்க. நல்லா பெரிய சிலை. இவனுங்க பிள்ளையார்கிட்டேருந்து நகரவே இல்லை, ட்ரம்ஸை வச்சு தாளம் போட்டுக்கின்னு. இதை பார்க்கும்போது 24 ஓல்டு மீ, ச்சே நம்மளும் சின்ன பசங்களாகவே இருந்திருக்கலாமே, கண்டிப்பாக எல்லாருக்குமே தோணும். ஆனால் அவங்களுக்கு நம்ம எப்போ பெரியவங்களாகும் அப்படின்ற ஒரு இது இருக்கும். என்னவோ மாற்றி மாற்றி யோசித்து ஃபீல் பண்ணிக்க வேண்டியது தான். அந்த பருவத்தை ஜாலியாக என்ஜாய் பண்ணாமல். புளி சாதம், சக்கரை பொங்கல், சுண்டல், இது மூணுமே பிரசாதமாக எங்கள் வீட்டில் தான் செஞ்சாங்க. ஸோ இதை செஞ்சு முடிச்சுட்டு அப்படியே கொண்டு போய் பிள்ளையார்கிட்ட வச்சுட்டு எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அங்கே இவனுங்க எல்லாம் சேர்ந்து நிறையா கேம்லாம் வந்து கண்டக்ட் பண்ணானுங்க. இந்த உரியடி போட்டி நான் கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணுறேனான்னு கூட தெரில. அந்த பானையில் வச்சு அடிக்கிறது, அவனை அடிக்கவே விடாமல் தண்ணி ஊற்றுறானுங்க. கண்ணுலே தண்ணி ஊற்றிட்டு இருந்தானுங்க. சரி, கண்ணை கட்டி தானே அடிக்க விடுவாங்க, நம்ம போய் அடிச்சுட்டு வந்துடலாம், நம்மளால முடிஞ்சால் ட்ரை பண்ணுவோம் நான் யோசிச்சுட்டு இருந்தா, இவங்க எல்லாம் சேர்ந்து தண்ணியை ஒரு 3 ஜக்குக்கு ஆளுக்கு ஒரு பக்கம் நின்றுட்டு ஊற்றிட்டு இருக்காங்க. சரி, இது நமக்கு சரி வராது, நான் ஓரமாக நின்று வேடிக்கை மட்டும் பார்த்துட்டேன்.
அவங்க அநியாயத்துக்கு நைட்டில் பிடிச்சிக்கிறது.
கூட்டத்தில் ஒரு குட்டி பையன் எனக்கு பிரசாதம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தான். போட்டியில் கலந்துக்கினவங்க கலந்துக்காதவங்க எல்லார் மேலேயும் தண்ணியை ஊற்றி வச்சுருந்தானுங்க. என்னதான் இருந்தாலும் இதுவும் ஒரு ஜாலியாக தான் இருந்தது. அவ்வளோதான் காய்ஸ், இன்றைக்கி நாள் ரொம்ப சூப்பராக போச்சு. இன்னொரு மினி விலாகோட உங்களை சந்திக்கிறேன். பை.